அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைத்து உழைப்பாளர்களுக்கும் இனிய உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். இன்றைக்கி மே தினம், உழைப்பாளர் தினம், விடுமுறை ஆக மொத்தம் பல விஷயங்களில் இன்றைக்கி வந்து நிறைய லீவ் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி குரு பெயர்ச்சி இருக்கிறதுக்கு இருக்குது. அதுவும் மதியம் வந்து பகல் ரெண்டு இருபத்தொம்போதுலேருந்து இருக்குது குரு பெயர்ச்சி. நீங்கள் ஒரு சிலருக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் இந்த சேனலில் போட்டிருக்கு. அதை பார்த்தீங்கன்னா எந்தெந்த ராசிக்கு பரிகாரம் செய்யணும், எந்த ராசிக்கு நல்லா இருக்கும்ன்றது பொதுவாக சொல்லியிருக்கு. அதை பார்த்து பயனடைஞ்சுக்குங்க. இப்போது இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலனை பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா இரவு நாலு ஒன்று வரைக்கும் அஷ்டமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து நவமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இரவு மூணு பதினொன்று வரைக்கும் திருவோண நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகம் மூணு பதினொன்று வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பிரபலரிஷ்ட யோகம் இருக்குது. இன்றைக்கி வந்து ஹைகிரிவருக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதாக இருக்குது. இன்றைக்கி வந்து ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. யமகண்டம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தி நாலுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது பத்து பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை இருக்குது. மாலை நாலு பதினைந்து முதல் ஐந்து பதினைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா ஒன்பது முதல் பத்து பதினைந்து வரை இருக்குது காலையில். மாலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை இருக்குது. இன்றைக்கி திருவோண நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பூப்படைந்த நீராட்டி விழா, பூ முடிக்க, விஷ்ணு பலி, பெயர் சூட்டுறதுக்கு, திருமணம், உணவு வழங்க, காது குத்த, விஷ்ணு இடத்துக்கான குடமுழுக்கு, வீடு வேலை துவங்கிறதுக்கு. ஆனால் இன்றைக்கி திதி சரியில்லாதனால இன்றைக்கி வந்து நல்ல காரியங்களை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி அஷ்டம திதியில் தானியம், இடம், சிற்பம், பெண்கள், ரத்தினங்கள், நகைகள் ஆகிய தொடர்பான செயல்களை செய்யலாம். சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு இருக்குது. ஆக மொத்தம் ஒரு நல்ல நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு சந்தோஷம், ரிஷப ராசிக்கு விருத்தி, மிதுன ராசிக்கு செலவு, கடக ராசிக்கு ஏமாற்றம், சிம்ம ராசிக்கு வரவு, கன்னி ராசிக்கு சிக்கல், துலாம் ராசிக்கு ஜெயம், விருச்சிக ராசிக்கு வெற்றி, தனுசு ராசிக்கு நன்மை, மகர ராசிக்கு கவலை, கும்ப ராசிக்கு எதிர்ப்பு, மீன ராசிக்கு ஆர்வம்.
கிரக நிலைகளில் பொறுத்தளவுக்கு எல்லாமே வந்து அதே நிலையில தான் இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட எண்ணத்திலும் செயலிலும் இன்றைக்கி மகிழ்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. தியானம் மேற்கொண்டீங்கன்னா இன்னும் வந்து உங்கள் மனசுக்கு மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் கொஞ்சம் குறையும். இன்றைக்கி வந்து சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் வெற்றி கிடைக்கும், அதாவது முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வாகனம் வாங்குகிற யோகம் இருக்குது. ஆனால் அதை பிளான் பண்ணிடுங்க, வேறு நாளில் எடுக்கிறது நல்லதாக இருக்கும். வியாபார விஷயமா பொருளாதாரம் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை வாய்ப்புகள் லீவுன்றனால கொஞ்சம் வீட்டில் இருந்து ரிலாக்ஸாக வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. சூழல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும், எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லை. இன்றைக்கி வந்து பெரிய வேலையில் பாதிப்போ பெரிய இதுவோ இல்லை. நாள் முழுக்க அமைதியாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களோட உணர்வுகளை அன்பு, பாசம், சந்தோஷம், மகிழ்ச்சி அந்த மாதிரி உணர்வுகளை துணைக்கிட்ட காமிச்சு நேர்மையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு ச சம்பளம் வர நாள், அதனால் வரவு நல்லாவே தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து சில பலன் தரக்கூடிய சேமிப்பு திட்டங்களை முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வர பணத்தில் மா முதல் தேதியில் சேமிக்கிறது முதலாக இருக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். இன்றைக்கி வந்து உங்களோட மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவு நல்லா இருந்தாலும் அதுக்கேற்ப செலவுகளாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஈஸியாக முடியக்கூடிய காரியங்கள் கூட கொஞ்சம் தாமதம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் சம்பந்தமான புதிய திட்டங்களை நிறைவேற தடைகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக கொண்டாடுறதுக்கு நாள் சாதகமாக இல்லை. சில பலன்கள் தாமதமாக இருக்கிறனால நீங்கள் வந்து பொறுமையாக எதையும் அதிகமாக எதிர்பார்க்க வேண்டாம். எதிர்பார்க்காம நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா கொஞ்சம் கடன் வாங்கிறது குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் பணிகள் அதிகமாக தான் இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை தர மாதிரி இருக்கும். குறிப்பாக தொழிலில் உங்களோட பணிகளை திட்டமிட்டு இன்றைக்கி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு தொழிலில் முன்னேற்றமோ பலனோ கிடைக்கும். இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணைக்கிட்ட நல்ல ஒரு நகைச்சுவையான போக்கு மூலிமா அவங்க துணையை நல்லா புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் மனசை விட்டு வெளிப்படையாக பேசிக்கிறது அவசியமாக இருக்குது. எந்த ஒளி மறைவும் இல்லாமல் இன்றைக்கி நாளை வந்து துணை கூட கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான வரவும் இருக்குது, அதே மாதிரி அதிகமான செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா வீண் விரயங்களும் வீண் இழப்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கையாளும் போதும் செலவு செய்யும் போதும் கவனமாக செலவு செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறது முயற்சிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் அம்மாவோட உடல் நலத்துக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலையை ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு அது பெரிய பாதிப்பு இல்லை, சின்ன சின்ன பிரச்சனை தான். அதனால் அதிகமான கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி கொஞ்சம் மனக்குழப்பத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் அமைதியும் சகஜமான அணுகுமுறை தேவைப்படுது. இன்றைக்கி பலன் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னா ஆன்மீக ஈடுபாடு நல்லது. அதே மாதிரி மனசை ஒருநிலைப்படுத்துறது நல்லதாக இருக்கும். நீங்கள் செய்கிற காரியங்களில் சில விஷயங்களில் தாமதமாக பலன் கிடைக்கும். அதை கண்டு கொ கொஞ்சம் வருத்தம் அடையாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க தொழில் செய்கிறவங்க இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் ந நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து நிதானமாக நடந்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. தொழிலையும் சரி வேலை செய்கிறவங்களுக்கும் சரி. அதாவது குறிப்பாக இன்றைக்கி லீவ் இல்லை லீவ் இல்லாதவங்களுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். முன்கூட்டியே திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா இன்றைக்கி பிரச்சனைகள் பெருசாக இல்லாமல் பார்த்துக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை காரணமாக ரெண்டு பேருக்குள்ளேயும் கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரி இருக்கும். அது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் பெருசாக எடுத்துக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போகிறதும் அவசியமாக இருக்கும். அதனால் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் கையிருப்பு இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி பயணத்தின் போது பண இழப்பு நேர் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக விரயங்களோ வீண் விரயங்களோ வீண் செலவுகளோ வீண் இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்கிறது அவசியமாக இருக்குது. அப்போ தான் நல்லபடியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கண்களில் பற்களில் வலி இருக்க மாதிரி இருக்குது. முடிஞ்சால் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் உங்கள் திறமைக்கேற்ப நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று இன்றைக்கி வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி வந்து நீங்களே உங்கள் மீது நம்பிக்கை அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு நல்லாவே தெரியும். குறைந்த முயற்சியில் உங்களோட இலக்குகளை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க கொஞ்சம் உதவிகரமாக இருப்பாங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தீரும். சேமிப்பு கொஞ்சம் உயர் உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சேமிக்கிறது அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் நல்ல ஒரு முன்னேற்றமான பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட சந்திப்புகள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை தரும். அதே மாதிரி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் போது பாராட்ட பெறக்கூடிய விஷயங்களாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களும் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களும் கஸ்டமர்களும் இன்றைக்கி உங்களை புகழக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்தது கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட நீங்கள் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதலும் மகிழ்ச்சியும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். வரவும் செலவும் நல்லா இருக்குது. சேமிக்கிற ஆற்றல் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிகமான சேமிப்பு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற திடமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நாளை இனிமையாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு ரெண்டுமே நல்லதும் கெட்டதும் நல்லபடி கலந்துருக்கிற மாதிரி ஒரு நாளாக தான் இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா சில சா காரியங்களில் உங்களுக்கு தடைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் பண வரவு நல்லா இருக்க மாதிரி இருக்குது. உங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தைரியமும் உறுதியும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிறது அவசியமாக இருக்குது. சின்ன பயணம் செய்கிறதுனால அது உங்களுக்கு மாறுதலை தரும், கொஞ்சம் தெளிவை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்த பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சில விஷயங்களில் உங்கள் கூட வேலை செய்கிறவங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் சிலருக்கு பார்த்திங்கன்னா தொழிலில் பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களோட காரியங்களை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. துணைக்கிட்ட பார்த்தீங்கன்னா, அதாவது கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன மோதல்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து பக்குவமான அணுகுமுறை இருந்ததுன்னா துணைக்கிட்ட நீங்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் மோதலும் ஏற்படாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. வரவும் எதிர்பாராத வத வரவு இருக்குது. அதை சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. கையில் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது பணத்தை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சிலருக்கு கால்வலி ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. தகுந்த சிகிச்சை எடுத்திங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு யோகா செய்கிறது நல்லது. இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு செய்கிறது அவசியமாக இருக்கும். எதுலேயும் இன்றைக்கி ஆர்வம் இல்லாத மாதிரி ஒரு லோன்லினஸ்ஸும் ஒரு வந்து பயமோ பதட்டமோ சோம்பேறித்தனமோ இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வீட்டில் கொஞ்சம் சலசலப்பு இருக்கும். பார்த்து நடந்துக்கிறது நல்லது. குறிப்பாக விவேகமாக நீங்கள் செய்கிற காரியங்களில் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. பேசும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. பொருளாதாரம் கொஞ்சம் சுமாராக இருக்கும். நண்பர்கள் ஓரளவுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் செய்கிற காரியங்களில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து யோசித்து செயல்படுறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலைகளை சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது அவசியமாக இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ப புத்தியை யூஸ் பண்ணி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியம். அப்போ தான் வெற்றி காண முடியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பழகும்போது எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்கிறது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் இருந்தீங்கன்னா நான் இன்றைக்கி நாளை இனிமையாக துணை கூட கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணையை துணையோட வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு செலவும் ரெண்டுமே தான் இருக்குது. பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்கும். கொஞ்சம் குழப்பத்தோட எந்த ஒரு செலவையும் செய்ய வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் மட்டும்தான் தலைவலி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பதட்டத்தை தவிர்த்திங்கன்னா ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும். நிறைய தண்ணி குடிக்கிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செஞ்ச செய்ய நினச்ச காரியங்கள் ஒரு சிலது வந்து தடப்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்ககிட்ட தைரியத்தை இழக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நீங்கள் தைரியத்தோடவும் உறுதியோடவும் இருக்கிறது அவசியமாக இருக்கும். உங்களுக்கு சில வீண் பிரச்சனைகள் தேடி வர மாதிரி இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவினர்கள் வழியில் ஒரு சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். பூர்வீக சொத்துக்களால் கொஞ்சம் ஒரு சிலருக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி வந்து உங்களோட நேர்மறையான எண்ணங்கள் தேவைப்படுது. தன்னம்பிக்கையும் உருவ அதிகப்படுத்துறது அவசியமாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வராத பழைய கடன்கள் வசூலாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை பயன்படுத்திக்கிங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு இன்றைக்கி தொழில் செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி அதிகமான பணிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பணியில் மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிலருக்கு பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட பணிகளை சிறப்பாக முடிக்க நீங்கள் கவனமாக பணியாற்றுறது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட ஒரு சிலர் தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபட வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேரும் பேசுகிறத தவிர்த்திங்கன்னா நல்லதாக இருக்கும். அமைதியாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காமல் கேஷுவலாக கொண்டு போகிறது இன்றைக்கி வீட்டுக்குள்ளே நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கையில் வரவு இருக்குது, ஆனாலும் ப போதுமானதாக இல்லை. பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் பணத்தை கொஞ்சம் சாதுரியமாக செலவு செய்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வும் தியானமும் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நாள் வந்து ரொம்ப அமோகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சிலருக்கு நீங்கள் இன்றைக்கி மகிழ்ச்சியோடும் தன்னம்பிக்கையோடும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எடுக்க இந்த இன்னைக்கு நாளை பயன்படுத்திக்கிறது அவசியமாக இருக்குது. புதி புதிய மனிதர்களோட நட்பு பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியை தரும். பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலையில் மதிப்பும் மரியாதையும் அதிகமாகும். புதிய வாய்ப்புகள் இன்றைக்கி உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை இன்றைக்கி பயன்படுத்திக்கிறது எதிர்கால முன்னேற்றத்துக்கு அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட சவாலான பணிகளை கூட ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா இது வந்து அதிகப்படியான சாத்தியமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாளை வந்து இனிமையாக கொண்டு போகிறதுக்கும் வேலையில் டென்ஷன் இல்லாமல் செய்கிறதுக்கும் நாள் நல்லபடியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா சகஜமான பழகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நீங்கள் கேஷுவலாக ஜாலியாக சகஜமாக பழகிறதுனால துணைக்கிட்ட நம்பிக்கை வளரக்கூடியவும் வளரக்கூடவும் அதே மாதிரி நல்ல ஒரு அன்பு பாசமும் அதிக அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலிமா பண வரவு ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கணிசமான தொகையை சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி சேமிக்கிற பணம் எதிர்காலத்துக்கு அதிகமான அளவில் பயன்கூட பயன்படக்கூடிய விஷயமா இருக்கும். தாராளமாக இன்றைக்கி சேமிக்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் மனசில் இருக்க சந்தோஷம் காரணமாக ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கி நாளை நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பயன்படுத்திக்கிறது உகந்ததாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த நாள் இன் இனிமையாக இருக்கிறதுக்கு எல்லா முயற்சிகளும் செய்யுங்க. சந்தோஷமாக இருங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற காரியங்களில் எல்லா விஷயத்துலையும் பொறுமையோடவும் நம்பிக்கையோடவும் இருக்கும் இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா சில தடைகளும் தடங்கல்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட ஒரு சிலருக்கு மனக்கசப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த வேண்டிய நாளாக தான் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்க கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை பண்ணுற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். நம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா இன்றைக்கி நாளில் நீங்கள் வெற்றி பெறக்கூடியதுக்கு அனுகூலமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கையை வளர்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி அதிகமான வேலை செய்கிறவங்களுக்கு அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. க வேலைகளை கவனமாக செய்கிறது அவசியமாக இருக்குது. அதே மாதிரி சிலருக்கு வந்து சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். அது அது உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி மேலே வேலை செய்கிறவங்களும் கஸ்டமர்கிட்டேருந்து ஆதரவு குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து நடந்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற குழப்பமான உணர்வுகளை துணைக்கிட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத குழப்பம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு கையில் பணம் இல்லாதனால கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கலைன்னா கூட பரவாயில்ல, செலவுகளை கட்டுப்படுத்துறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சில அசௌகரியம் காரணமாக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக தூங்காதது. அதே மாதிரி சிலருக்கு பார்த்திங்கன்னா உஷ்ணத்தினால தோல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த காரியத்தையும் உற்சாகத்தோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இருக்கிற தேவையில்லாத மனக்குழப்பத்தையும் சோம்பலையும் குறைக்கிறது நல்லது. நேர்மறையான எண்ணங்கள் மூலிமா இன்றைக்கி பல நன்மைகளை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை விஷயத்தில் சிலருக்கு பயணங்கள் போகிற மாதிரி வாய்ப்புகள் அமையும். தொழில் வளர்ச்சிக்காக மேற்கொள்கிற முயற்சிகள் நல்ல பலனை தரும். திருமண தடைகள் விலகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மனசுக்கு கொஞ்சம் குழப்பம் இருக்கிறதுனால தெய்வ வழிபாடு இன்றைக்கி உங்களுக்கு நிம்ம நிம்மதி தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஆதரவு இல்லை. அதே மாதிரி சுயமாக நீங்களே டென்ஷனை ஏற்றிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸாக மனசை குழப்பிக்காமல் உங்களோட வேலைகளை நிறுத்தி நிதானமாக தட தவறு ஏற்படாமல் செய்கிறது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் குழப்பமான மனநிலை காரணமாக சில கசப்பான உணர்வுகளை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அது வந்து உறவில் சின்னதாக பிரச்சனைகளை விரிசலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குழப்பமான கசப்பான உணர்வை வீட்டில் காட்டிக்காமல் இருக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து வரவு இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. குறிப்பாக விரயங்கள் இல்லைன்னா இழப்பு தொலைக்கிறது, அதனால் கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக கையாளுறது இன்றைக்கி அவசியம். இல்லைன்னா கையில் எடுத்துக்கிட்டு போகாமல் வீட்டிலையே வச்சுட்டு போகிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கண்களில் உஷ்ணத்தினால கண்களில் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மருத்துவரை பார்த்து மரு சிகிச்சை எடுத்துக்கிறது நல்ல பலனை அளிக்கும். இல்லைன்னா தேவையில்லா கவலை ஏற்படுற மாதிரி இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் துரதிருஷ்டம் அதிகமாக இருக்குது. ஒரு சில மதிப்புமிக்க வாய்ப்புகளை பயன்படுத்த இயலாத நிலையில் நீங்கள் தடைப்பட்டு நிற்கிற மாதிரி இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு மனசங்கடங்கள் உறவினர்கள் மூலிமா ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி குறையிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. தொழிலை எதிர்பாராத செலவுகள் தோன்ற மாதிரி இருக்குது. ஆனாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. கொஞ்சம் பார்த்து பொறுமையாக கையாளுறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பு மூலிமா உங்களோட பணி சுமை ஓரளவுக்கு குறையும். உங்களுக்கு சில கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் பார்த்திங்கன்னா நல்ல கடைசி நேரத்தில் இழக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் இன்றைக்கி வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக முறையாக திட்டமிட்டு செஞ்சால் மட்டுமே இன்றைக்கி வேலைகளை சொன்ன நேரத்துக்கு இப்போ தப்பு இல்லாமல் தவறு இல்லாமல் செஞ்சு முடிக்க முடியும். அதே மாதிரி கவனமாக எந்த ஒரு வேலையும் செய்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பார்த்து நடந்துக்கிறது நல்லது. கணவன் மனைவி கிட்ட உங்கள் துணைக்கிட்ட நீங்கள் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நட்பான அணுகுமுறை வீட்டில் காட்டுறது அவசியமாக இருக்குது. அப்போ தான் நல்லுறவை பராமரிக்க முடியும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்க இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பார்த்து நடந்துக்கிறது, செலவு பணத்தை கையாளுறது, செலவை கட்டுப்படுத்துறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய ஒன்றும் பாதிப்பு இல்லை.
சீதோஷ்ண நிலை காரணமாக சளி இருமல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் வெளியில் போகும்போதும் வெளியில் வர வீட்டுக்கு வந்த பிறகும் குளிர்ச்சியான பானங்களையோ உணவுகளையோ சாப்பிட்றத தவிர்த்திங்கன்னா இந்த பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்க முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட நாள் வந்து சாதகமான ஒரு நாளாக இருக்குது. உங்களோட விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயல்களை ச வேலைகளை திறம்பட செஞ்சு முடிப்பீங்க. பெற்றோரோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நண்பர்களோட உதவி வந்து மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து முக்கிய முடிவுகளை எடுக்கிறது நல்ல ஒரு பலனை தரக்கூடிய விஷயமா இருக்கும். புதிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான நிலை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வருமானம் அதிகரிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்கும். உங்களோட வேலையின் போது உங்களோட செயல்திறன் உங்களுக்கே திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சந்தோஷமாக நாளை அனுபவித்து வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட சகஜமான அணுகுமுறை இன்றைக்கி மேற்கொள்கிறது மூலிமா உங்கள் துணை கூட நல்ல ஒரு புரிதல், அந்யோன்யம், அன்பு, பாசம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளில் ரெண்டு பேரும் இனிமையான தருணங்களை அனுபவிக்க அனுபவிக்க இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை கண்டிப்பாக துணை கூட சந்தோஷமாக அனுபவிக்கிறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு அதிகமான அளவில் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை தரும். செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால தாராளமாக இன்றைக்கி பணத்தை வந்து உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு அதிகமான முறையில் சேமிக்கிறது எதிர்கால நலனுக்காக பயன்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற இன்றைக்கி மனசில் இருக்கிற சந்தோஷம், ஆற்றல், அதுக்கப்புறம் ஒரு தெளிவான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இன்றைக்கி நாளை வந்து பல நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவுக்கு முன்னாடி குரு பெயர்ச்சி பலன்கள் நிறைய இருக்குது. அதையெல்லாம் பார்த்துட்டு எந்தெந்த ராசிக்கு பரிகாரம் பண்ணணும், எந்த மாதிரி பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத விரிவாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நல்ல பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.